ஐயா வணக்கம், நல்லா இருக்கேன். புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொட எண்ணெய். இது எதை இருக்குன்னா இதில் எல்லாமே அதில் போட்டிருக்கு பாருங்கள். எங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலையும் எங்களால் சொல்ல முடியல. ஒவ்வொரு ஆளும் என்னென்னமோ கேட்டுக்கிட்டே இருக்கேன், எங்களால் பதில் சொல்ல முடியல. ஆளுகளை வந்து சும்மா சேம்பிளுக்கு சும்மா இப்போதைக்கு மட்டும் ஆளுகளை காமிக்கிறேன் பார்த்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டு. நான் சாயந்தரம் 5 மணி வரைக்கும் எப்படி பார்த்தாலும் எனக்கு ஒரு 100 பேர் வந்துட்டு போயிடுவாங்க. அதனால் யாராக இருந்தாலும் எங்கள்கிட்ட ஃபோன் அடிக்கலைன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. தம்பி, இப்போ நீ இந்த மூலிகை எண்ணெய் வாங்குறதுக்குள்ள உனக்கு எத்தனை ஃபோன் எனக்கு வந்திருக்கும்?
ஆ நிறையா ஃபோன் தாண்ணே வந்தது.
எத்தனை ஃபோனு?
ஒரு 30க்கு மேலே வந்துருக்கும். வாங்குறதுக்காக முடியல.
நான் வந்து என்னால் அட்டன் பண்ண முடிஞ்சா? நீ வந்து எந்த ஊர்லேருந்து வந்திருக்க?
பாண்டிச்சேரியிலேருந்து.
பாண்டிச்சேரியிலேருந்து இந்த மருந்து வாங்குறக்காண்டி வந்திருக்காப்புல. அதனால் யாரும் வைத்தியர் ஃபோன் எடுக்கலன்னு எங்களை தவறுதலாக நினைக்க வேண்டாம். முடியாது. நான் தான் அட்ரஸ் சொல்கிறீங்கள, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி, தமிழ்நாடுக்கே தெரியும். இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன், இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டு, எதிர்த்த மாதிரி சக்தி கோழி பண்ணை எதிர்த்த மாதிரி. அதனால் தயவு இருந்து யாராக இருந்தாலும் ஃபோன் எடுக்கலன்னு வருத்தப்பட வேண்டாம். வந்து எங்கள்கிட்ட வீட்டில் வந்து நேரடியாக வாங்கிட்டு போனால் எங்களுக்கு வேலை மிச்சம். வர முடியாத ஆளுகளுக்கு 93 61 11 95 86ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய அட்ரஸை போடுங்க. அவங்க பார்த்துக்கிட்டு உங்களை கூப்பிடுவாங்க. நீங்கள் ஃபோன் அடித்து ரெண்டு பக்கம், தம்பி அந்த ஃபோனு வருது இந்த ஃபோனு வருது, நான் என்னடாப்பான்னு வர்றது?
ஆ வேலை தானே செய்கிறீங்க, அட்டன் பண்ண.
ஆமாம், எங்கள் அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி நம்பர் வந்துகிட்டே இருக்குது. ஆள் வேலைக்கு சேர்க்குறான், வேலைக்கு பார்க்குறாங்க, ஃபோன் அட்டன் பண்ண முடியாமல் ஓடி போயிடுறாங்க. எனக்கு ப்ரெஷர் வந்துடும், எனக்கு சுகர் வந்துடும், எனக்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்குது, எனக்கு பல்ஸ் உறைஞ்சிருக்குன்னு ஓடிடுறாங்க. நல்லா தெளிவான ஆளாக போட்டுக்கிட்டு நீங்கள் கால் பண்ணால் அட்டன் பண்ணுற அளவுக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணிடுவேன். அது வரைக்கும் என்னால் முடியாது. இதுக்கு மேலே என்னங்க நான் ஓப்பனாக சொல்ல முடியுமாங்கய்யா? ஆ பார்த்துக்குங்க. இனிமேல் நான் பசியும் பட்டினமாக தான் இருக்கணும். நான் சாப்பிட்றக்கே அண்ணே அவசரப்படாதீங்கண்ணே, அவுத்துருங்கண்ணே. அதனால் தயவு இருந்து இந்த இருப்பா மூலிகை ஆயில் மட்டும் வாங்குறாந்தா அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. எலும்பு முறிவு உடஞ்சி வச்சுன்னா அந்த நம்பருக்கு அட்ரஸை பார்த்து வந்துடுங்க. ரெண்டு பக்கம் ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து ஃபோன் எடுக்கலன்னு நீங்கள் மன உளைச்சல் பண்ணிடாதீங்க. என்னை வந்து நேராக பார்க்கலாம். சிங்கம் புணரி, சிவகங்கை மாவட்டம், போலீஸ் ஸ்டேஷன் அருகில் சிங்கம்புணரி பாண்டி. என்னோட பேர் வந்து புத்தூர்கட்டு பாண்டி. புத்தூரா புத்தூரான்னு கேட்குறீங்களா? புத்தூர்லாம் இல்லை, சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம். என்னோட பேர் புத்தூர்கட்டு பாண்டி, எங்கள் சாமியோட பேர். ஓகே நண்பர்களே, என்னால் நீ ஃபோனை அட்டன் பண்ண முடியாது, யாரும் வருத்தப்படாதீங்க. இடம் டீட்டெயில்ஸ் அட்ரஸ் எல்லாமே மேப்பில் இருக்குது. என்னுடைய ஃபாலோவர் லிங்கில் போய் பாருங்கள், கீழே கொடுத்துருப்பான் என்னுடைய நம்பரு, மேப்பு. அதை பார்த்து வர முடிஞ்சால் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்துடாதீங்க. மற்ற நாள் 9 to சாயந்தரம் 4 மணி வரையும் பார்ப்பேன்.